இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த மாதத்தில் நம்ம இறுதி நாளில், அதாவது இறுதி வாரத்துக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். இந்த நாளில் இந்த இறுதி ஆராதனையில் நம்ம கர்த்தர் நடத்தி கொண்டிருப்பதனால நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். இந்த நாளில் கூட ஒரு வசனத்தின்படியாய் கர்த்தர் உங்களோடு நம்மோடு கூட இடைப்பட போகிறார். அப்படி என்ன வார்த்தை வசனம் சொல்லி பார்க்கும்போது சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம், நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேராய் பயபக்தியுடன் பணிந்து கொள்வேன். அல்லேலூயா. உமது ஆலயத்துக்குள்ளே பிரவேசிப்பதுக்கு பரிசுத்த சந்நிதிக்கு நேராக, அதாவது ஆண்டவருடைய ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கிற நம்ம எப்படி இருக்கணும்? பரிசுத்தத்தோடும் அதே போல் பயத்தோடும் பணிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஆலயத்துக்கு கடந்து போகிறோம், அதே போல் அங்கே போகிறது மாத்திரமில்லை, அங்கே இருக்கிற ஒவ்வொரு செயலும் ஆண்டவருக்கு முன்பாக பயத்தோடும் பரிசுத்தோடும் நம்ம இருக்கப்பட வேண்டும். அவருடைய கிருபை நம்மளை தாங்கினபடியினால் அவருடைய ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்கிற நம்ம ஒவ்வொருத்தரும் பரிசுத்தத்தோடு நம்ம என்ன பண்ணணும்? பரிசுத்த சந்ததியாக இருக்கிற நம்ம எல்லாரும் நம்ம ஒன்று கூடி அங்கே ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம், ஆராதனையில் கலந்து கொள்ள போகிற நம்ம எல்லாரும் எப்படி இருக்கணும்னா பரிசுத்தத்தோடு இருக்கணும். ஏதோ மனசுக்குள்ள ஒரு குறையோடு ஒரு ஒப்புதல் இல்லாமல் ஆண்டவரை மட்டும் அப்படியே நீங்கள் தொழுது கொண்டு ஒரு பயம் இல்லாமல் அப்படியே ஏதோ வந்தோம் போகணும்னு சொல்லி அப்படி அல்ல, ஒரு பயத்தோடும் பரிசுத்தம். அங்கே பரிசுத்தம் வேணும், பாவம் அங்கே இருக்கக்கூடாது. ஒருத்தன் மேலே நம்ம ஒப்புரவாகுதல் இல்லாமல் இருப்பதே ஒரு பாவம்தான். அதே போல் குறையோடு போயிட்டு அங்கே ஆண்டவரை நம்ம தொழுது கொள்ள முடியாது. ஒரு குறை நமக்குள்ளே இருக்குன்னா அந்த குறை என்ன பண்ணணும்? அதை நம்ம அறிக்கை செய்து விட்டுட்டு நம்ம போகணும். பாவ கரையோடு நம்ம போகக்கூடாது. பரிசுத்தத்தோடு ஆண்டவோட சன்னிதியில் நம்ம போய் நிற்கணும். அதனால தான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்குறார். இந்த ஆராதனையில் கூட நம்ம போகிறதுக்கு நிறைய ஒழுங்கு கிரியும் இருக்குது. இதில் சாதாரணமாக அப்படியே போயிட்டு நானும் வேதத்தை வாசித்தேன், ஜெபம் பண்ணேன், பாட்டு பாடினேன், ஏதோ பேசினாங்க அப்படியே கேட்டு வந்தேன், அப்படியே இல்லை. அது நிறைய அதுலேயும் இருக்குது. ஒழுங்கும் கிரியுமாய் நம்ம கடந்து போகணும். பரிசுத்தமாக இருக்கப்பட வேண்டும். பயத்தோடு நடுக்கத்தோடு கர்த்தரை நம்ம சேவிக்கணும். அப்படியாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நாளில் இந்த வேளையில் உம்முடைய நாமத்தை ஆண்டவரை மகிமைப்படுத்த உம்முடைய ஆலயத்தில் ஆண்டவரை கொண்டு வந்த இந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். பயத்தோடும் பணிந்து கொள்வேன், பரிசுத்தத்தோடு சந்நிதிக்கு முன்பாக வருவேன். நீங்களே பொறுப்பெடும், பாதுகாத்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.